SAKTHI SAMAYAL இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அரிசி பருப்பு சாதம் தான். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கரில் பாசி பருப்பு அரை டம்ளர், துவரம் பருப்பு அரை டம்ளர் சேர்த்து நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் விசில் விட்டு எடுத்த பருப்பில் ரெண்டு பச்சை மிளகா, பெருங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்துங்க. வெங்காயம், தக்காளி, காய்கறி என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நம்ம புளி கரைச்சலையும் சேர்த்து நம்ம ஒரு விசில் விட்டால் போதும். சூப்பரான குழைவான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். இதை ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இப்போது ஒரு கடாய் வச்சிங்க, நெய் கொஞ்சம் சேர்த்துங்க, எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து பெருஞ்சீரகம், கடுகு, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துங்க. ஏன்னா இது பருப்பு சாதன்றதுனால பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ முந்திரியை நம்ம போட்டு தாளித்து சாதத்துங்கூட கொட்டி கருவேப்பிலை கொட்டி இறக்குனா சூப்பரான சுவையான சாதம் ரெடி.